புதிரான வொய்னிச் மர்ம கையெழுத்துப் பிரதி. புதிரான வொய்னிச் கையெழுத்துப் பிரதியைப் பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது உலகின் மிகவும் மர்மமான மற்றும் புதிரான புத்தகங்களில் ஒன்றாகும். இந்த பண்டைய கையெழுத்துப் பிரதி 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இது ஏதோ ஒரு அறியப்படாத மொழி அல்லது குறியீட்டில் எழுதப்பட்டுள்ளது. அதை யாராலும் இதுவரை வெற்றிகரமாக புரிந்து கொள்ள முடியவில்லை. வொய்னிச் கையெழுத்துப் பிரதியை 1912 இல் வாங்கிய புத்தக விற்பனையாளரான Wilfrid M. Voynich என்பவரின் பெயரால் இது பெயரிடப்பட்டது. இது ஒரு சிறிய புத்தகம், சுமார் 6 x 9 அங்குலங்கள் அளவு கொண்டது. விசித்திரமான விளக்கப்படங்கள் மற்றும் எழுத்துக்களால் நிரப்பப்பட்ட 240 பக்கங்கள். அரபு அல்லது கிழக்கு ஆசிய எழுத்துக்களை ஒத்த அறியப்படாத ஏதோ எழுத்துக்கள் அல்லது ஒரு எழுத்து முறையை பயன்படுத்தி இதன் வரிவடிவ உரை இடமிருந்து வலமாக எழுதப்பட்டுள்ளது. கையெழுத்துப் பிரதியில் உள்ள விளக்கப்படங்கள் உரையைப் போலவே குழப்பமானவை. அவை இயற்கையில் இல்லாத வினோதமான தாவரங்கள், விசித்திரமான ஜோதிட அல்லது வானியல் வரைபடங்கள் மற்றும் தொட்டிகள் அல்லது குளங்களில் நிர்வாணமாக இருக்கும் பெண்களின் படங்களையும் சித்தரிக்கின்றன. பல நூற்றாண்டுகளாக பல அறிஞர்கள், கிரிப்டோகிராஃபர்கள் மற்றும் கோட்பிரேக்கர்கள் வொய்னிச் கையெழுத்து பிரதியின் மர்மங்களை அவிழ்க்க முயன்றனர். ஆனால் இதுவரை யாராலும் அதன் உள்ளடக்கங்களை தெளிவாக புரிந்து கொள்ளவோ அல்லது அதன் தோற்றத்தை தீர்மானிக்கவோ முடியவில்லை. சிலரின் கோட்பாடுகளின்படி இவைகள் மூலிகை மருந்துகளின் குறியிடப்பட்ட புத்தகம், ரசவாத சமையல் குறிப்புகள் அல்லது ஒரு புத்திசாலித்தனமான குறும்புக்காரனால் உருவாக்கப்பட்ட புரளியாக இருக்கலாம் என்று கூறுகின்றன. பல முயற்சிகள் இருந்தபோதிலும் வொய்னிச் கையெழுத்து பிரதி வரலாற்றில் மிகவும் குழப்பமான மற்றும் புதிரான தீர்க்கப்படாத மர்மங்களில் ஒன்றாக இதுவரை உள்ளது. அதன் புதிரான பக்கங்கள் உலகெங்கிலும் உள்ள மக்களின் கற்பனையை தொடர்ந்து வசீகரிக்கின்றன. ஆராய்ச்சியாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்களை அதன் ரகசியங்களைப் பற்றி ஊகிக்க தூண்டுகின்றன. தொடர் முயற்சிகள் நடந்தபடியே உள்ளது. யாருக்கு தெரியும்? ஒருவேளை ஏதோ ஒரு நாள் யாரோ இறுதியாக குறியீட்டை உடைத்து இந்த அசாதாரண கையெழுத்து பிரதியின் உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்துவார்கள். அதுவரை வொய்னிச் கையெழுத்து பிரதியானது தீர்க்கப்பட காத்திருக்கும் ஒரு குழப்பமான புதிராகவே உள்ளது. என்ன நண்பர்களே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கும் சொல்லுங்க. உங்களுடைய ஆதரவுதான் எங்களுக்கு டானிக், மேலும் உழைக்கத் தூண்டும். நான் ANNAMALAISUGUMARAN. தொடர்ந்து ஆதரியுங்க. வணக்கம்.